அதான் சொன்னோம்ல, இனி அவ வாசல்லே உட்கார மாட்டா. அப்படி வாசல்ல உட்கார்ந்திருந்தாலும் வச்சிக்க, தர தரன்னு ரெண்டு காலையும் பிடிச்சி இழுத்து ரோட்ல போட்டு மொங்கு மொங்குன்னு மொக்கிற வேண்டியதான். அங்க திரும்பி பாரா பரிமளா, இப்பவே அவ வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாளா. போக வேண்டியதான். அங்கனே இருந்து கச்சோர்னா இல்லன்னு வச்சிக்க, இன்னொரு நேரம் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைய பண்ணுன உன் கேதி அதோ கேதிதான். என்னமோ இவளுக்கு ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி தான் பேசுதா. ஏன் பொண்ணு தாயி, இவளுக்கு சுவாலி மண்ணாங்கட்டியே இதுதானே, அது தெரிஞ்சதுதான். அதுக்குன்னு இப்பவும் இப்படியே இருப்பா? அவ இப்ப இல்ல, அவளை பாடையில ஏத்துனாலும் இதே புத்தியோட தான் இருப்பா. நானே கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல இப்படிதானே கேட்டுட்டு கிடந்தா. இவகிட்ட போய் நமக்கு என்னத்துக்கு பேச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானும் பேசாம இருந்துட்டேன் பாத்துக்க. இப்படி வரப்பட்ட போகப்பட்ட எல்லார்கிட்டயும் உனக்கு கல்யாணம் முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆகுதா, இத்தனை வருஷம் ஆகுதா, பிள்ளை இருக்கா பிள்ளை இல்லையா, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேள்வி கேட்டுட்டு கிடக்காள. இவ்வளவு அக்கறையோட கேட்கப்பட்டவ என் மவ பேத்திய பெத்திருக்கா. அப்ப ஒரு வார்த்தை இந்த பிள்ளை எப்படி இருக்கான்னு கூட கேட்கல பத்துக்க. ஊருக்கு வரும்போது பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வருவாள்ல, அப்ப என் மவளை பார்த்து கூட உன் மவ சௌக்கியமா இருக்காளாமக்கா அப்படின்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டா பத்துக்க. ஆமா, இவ கேட்டுதான் நம்ம பிள்ளை நல்லா இருக்குமாக்கும், இவ கேட்காம இருந்தாதான் நம்ம பிள்ளை நல்லா இருக்கும். பார்வதி, நீ சொல்றது சரிதான் பரிமளா, நான் அதுக்கு சொல்லல. இவ்வளவு அக்கறை பண்ணாங்கட்டியா பிள்ளை இருக்கா பிள்ளை இருக்கான்னு கேட்கல, பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் பிள்ளை சோமா இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்கலன்னு பாத்தியா? இவ வாயில அடுப்பு கொல்லி கட்டையை தான் கொண்டு வைக்கணும். அவ்வளவு ஆத்திரம் வருது எனக்கு. இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? பெரிய மனுஷியாவா? இவெல்லாம் ஒரு மனுஷியே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. அது சரிதான். இனிமேல் பாரு, நம்ம வழிக்கு ஏதாவது வரட்டும், அப்புறம் என்ன பண்ணுவோம்னு எனக்கு தெரியாது. சரியான கூறு கட்டவா, கூறு கட்டவா இல்ல பொண்ணு தாயி, இவெல்லாம் திமிரு பிடிச்சவா. வீட்டுல மருமவ மவன் பேரன் பேத்தின்னு இருந்தா ஒண்ணா அவளுக்கு வேற எதையும் யோசிக்க தோணாது, பிள்ளைகளை பாத்துக்கிட்டு இருப்பா. ஆனா இவளுக்கு தான் மருமவளை வச்சு காலம் கழிக்கிறது துப்பு இல்லையே. மவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டே மாசத்துல தனி கொடுத்தன வச்சுட்டாள்ல. என்ன பொண்ணு தாயி இப்படி சொல்லுதா? இவ எங்க தனி கொடுத்தன வச்சா? இவ புத்தி தெரிஞ்சு அவ மருமவள தனி கொடுத்தன போயிட்டா. பத்து ரூபா கூட செலவழிக்க மாட்டா. பத்து ரூபா இருந்தாலும் அப்படியே திங்காம கொள்ளாம பட்டினியா கிடந்தாலும் பரவாயில்லன்னு பேங்க்ல போட்டுலாம் வச்சிருப்பா. ஆமா, போகும்போது என்ன எல்லாத்தையும் தலையில கொண்டா போக போறோம், இருக்கத வச்சு தின்னுகிட்டு நல்லபடியா காலம் கழிக்க வேண்டியதுதானே. அவ திங்காம கிடந்தா சரி, அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த மருமகளுக்கும் சோறு தண்ணி கொடுக்காம என்னமோ நான் செலவழிக்க மாட்டேன் நான் சிக்கனமா இருப்பேன்னு சொன்னா அந்த பிள்ளை எத்தனை நாளைக்கு தான் சோறு தண்ணி இல்லாம கிடக்கும்? அதான் அவ பாட்டுக்கு மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனா போயிட்டா. இப்ப அந்த பிள்ளை நல்லா இருக்குல்ல. அவ மருமகளுக்கு மட்டும் இப்படி இவ கேட்ட விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். வீட்டுக்கு வந்து மிதி மிதின்னு மிதிச்சு துவைச்சு போடுவா இவள. ஆமா, இவளா துவைச்சு நல்லா புளிஞ்சு வெயில்ல நட்ட நடு வெயில்ல காய போடணும். கருவாடா மாறணும் இவ. அதான் காக்கா வந்து தூக்கிட்டு போகணும். யாத்தாடி, உங்க மூணு பேருக்கு என்ன தைரியம்? என்ன என்ன கீதா? ஏ பரிமள பாட்டியா, உங்க மூணு பேருக்கும் ஏ அப்பா என்ன தைரியம்? சொர்ண பாட்டிய போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டேல. ஆமா, திமிரு பிடிச்சவா திமிர்ல ஆடுனா, ஆனா அவ ஆட்டத்தை அடக்கணும். ச்சே, ஏ பாரு பாட்டி, உங்களுக்கு எவ்வளவு தைரியம். ஆனா உங்க தைரியத்துல ஒரு ஐம்பது சதவீதம் கூட எனக்கு இல்லையே. ஆமா, பின்ன தைரியமா இருக்காண்டமா. ஐயோ, இவ சொல்லி போட்டாளேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு முக்கல உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்க முடியுமா? ஆமா பொண்ணு தாய் பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி இனி நானும் தைரியமா இருக்கணும். ஏ கீதா, இவ்வளவு நேரமா எங்களை பாராட்டி பேசிக்கிட்டு இருந்தா என்ன திடீர்னு சோகமாயிட்ட? நான் என்னன்னு சொல்லுவேன்? இப்ப ரேவதி அந்த பாட்டி சொன்ன மாதிரி என்னையும் இவ நாலு வீட்ல ஏறி இறங்கி குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கா, இவெல்லாம் ஒரு நல்ல மருமகளே இல்ல, இவெல்லாம் ஒரு குடும்ப குத்து விளக்கே இல்லன்னு என்னை எப்படி எல்லாம் பழி சொன்னவ தெரியுமா பாட்டியா? ஆனா எனக்குன்னு கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஒரு நாதி கூட இல்ல. ஆனா நீங்க மூணு பேரும் இருக்கியா பாட்டி? மூணு பேரும் இருக்கியா? ஆமா, இங்க தானே இருக்கோம் நாங்க மூணு பேரும். ஆ, பொண்ணு தாய் பாட்டி, அதத்தான் சொன்னேன். நீங்க மூணு பேரும் எனக்காக அந்த சொர்ண பாட்டிட்ட போய் கேப்பியோ? என்னத்துக்கு கேட்கணும்? அவ உண்மையதானே சொல்லியிருக்கா. ஆமா, சொர்ணம் பேசின ஒரே நல்ல வார்த்தை, அதுவும் உண்மையான வார்த்தை உன்னை பத்தி சொன்னதுதான். அதான் நாங்க தப்பா கேட்டுப்புட்டியேன்னு அவகிட்ட போய் சண்டை போடணும்னு நீ நினைக்கியோ? அது ஒரு காலமும் நடக்காதுடி. ஏ பாட்டிமார்களா, நீங்க எப்பவுமே நியாயத்தை தானே பேசுவீங்க? அதத்தானே சொல்லுவேன் கீதா, சொர்ணம் நியாயமா பேசின ஒரே விஷயம் உன்னை பத்தி தான். அவ கரெக்டா தானே சொல்லணும். இந்த விஷயத்துல எங்க ஓட்டு அவளுக்கு தான்மா. என்ன பரிமளா, பார்வதி, நான் சொன்னது கரெக்ட் தானே? ஆமா, என் ஓட்டு சொர்ணத்துக்கு தான். என் ஓட்டும் சொர்ணத்துக்கு தான். அத்தாடி, மூணு பாட்டிகளும் சரியான ஆளுதான். ஒருத்தர் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணலையே. நான் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரிலாம் எங்க ஓட்டு சொர்ணத்துக்கு தான், எங்க ஓட்டு சொர்ணத்துக்கு தான் மூணு பேரும் பாட்டு பாடின மாதிரிலாம் சொல்லிட்டு போறாவோ. இந்த உலகத்துல நல்லது பண்ணினாலே கெட்ட பேர் தான் கிடைக்கும். நான் எல்லாத்துக்கும் என் மனசாட்சிப்படி நல்லதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லார் வீட்லயும் குழம்பு கூட்டு கறின்னு சோறுன்னு நான் வாங்கி சாப்பிடுவேன். இப்ப நான் வாங்கி சாப்பிடாம இருந்தோம்னா அதெல்லாம் அவங்க வீட்டுல வேஸ்டா தானே போகும். நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வீணா போயிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் எல்லார் வீட்லயும் போய் நான் வாங்கி சாப்பிட்டு அவங்களை எல்லாம் பாவத்தை பண்ண விடாம நான் தடுத்துக்கிட்டு இருக்கேன். அத சொன்னோம்ல, நல்லது பண்ணா கெட்ட பேர் தான் கிடைக்கும்னு. எனக்கு கெட்ட பேர் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனா நான் பண்ற நல்லதை மட்டும் ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏ கீதா, எங்க வீட்ல ரச வடை இருக்கு, வேணும்னா வந்து வாங்கிட்டு போ. என்ன அட, என்ன பாட்டியோ வேணும்னா வந்து வாங்கிட்டு போன்னு சொல்லுவியே, நான் வாரேன். அது தீபாவளிக்கு வடை சுட்டோம் பாத்தியா, ஒரு அஞ்சாறு வடை மிச்சமாயிட்டு அத ரசத்துல போட்டு வச்சிருக்கேன், அதத்தான் சொன்ன பாத்துக்க. அட, தீபாவளி கழிஞ்சே ஒரு வாரம் கிட்ட ஆகுது, ஒரு வாரம் ஊர்ன ரச வடையவா வேணுமான்னு கேட்காவோ? ஆமா, பின்ன நேத்துக்கு போட்ட வடையவா நான் உனக்கு வேணுமான்னு கேட்க போறேன். ரசத்துல போட்டா ரச வடை, தயிர்ல போட்டா தயிர் வடை, இதுதான் வாழ்க்கை. சாம்பார்ல போட்டா சாம்பார் வடை. எங்க வீட்ல சாம்பார் இல்லம்மா, வேணும்னா சோரணத்தை கேட்டு கொஞ்சம் போல சாம்பார வாங்கிட்டு வா. சரி, என்ன செய்ய, நம்ம பணியை தொடர்வோம். ரச வடைய முதல்ல டிஸ்போஸ் பண்ணுவோம். ரசத்துல போட்டா ரச வடை, தயிர்ல போட்டா தயிர் வடை. நான் இப்ப பாரு பாட்டி வீட்ல போய் வாங்க போறேன் உசுன வடை. சின்ன பொண்ணுக்கா, அத்தை அப்பவே வெளியே போனாங்கல்ல, இன்னும் ஆளை காணவே இல்ல.
அதெல்லாம் வருவாங்க ரேவதி, நீ முதல்ல சாப்பிடு.
அதுக்கு இல்லக்கா, அத்தை வேற கோவத்தோட போனாங்கல்ல, அதனாலதான் கேட்டேன் பாத்துருங்க.
அது போக வேண்டிய இடத்துக்கு தான் அத்தை போயிருப்பாங்க. கோவம் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வருவாங்க. நீ சாப்பிடு.
அதானே கையில சாப்பாடு வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கா. ரேவதி சாப்பிடுமா.
இதே போன காரியம் வெற்றியா எப்படி?
அது எப்படி மருமகளே, எல்லாம் வெற்றி தான். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், என் பேராண்டி எங்க?
உங்க பேராண்டி தானே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா? சரி சரி, புள்ள நல்லா தூங்கட்டும், அப்பதானே உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அட என்ன மருமகள பாத்துக்கிட்டே இருக்கா, நல்ல சோறு அள்ளி எடுத்து சாப்பிடு. ரேவதிக்கு இன்னும் ரெண்டு துண்டு பொரிச்ச மீனை சேர்த்து வச்சு கொடுக்க வேண்டியதானே?
எத்தே நான் என்ன கொடுக்க மாட்டேன்னா சொன்னேன். இதை சாப்பிட வைக்கிறதுக்கே எவ்வளவு தூரம் மன்றாடி இருக்கேன் தெரியுமா? வீட்டுக்கு கிளம்புதே வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் அடிச்சு பிடிச்சி சொல்லி எடுத்து நீ சாப்பிட்டு தான் போகணும்னு கட்டாயப்படுத்தியாக உட்கார வச்சிருக்கேன்.
அட என்ன ரேவதி, நாங்கெல்லாம் எப்படி நல்லா சிரிச்ச முகமா இருக்கோம், அதே மாதிரி இருக்க வேண்டியதானே? ஆ இப்பதான் ரேவதி ரேவதியா இருக்கா. சாப்பிடு மருமகள. மீன் குழம்பு கூட வந்து எடுத்துட்டு வரட்டாமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தே. இப்ப நீங்க சாப்பிடலையா?
இதே உட்காருங்க, நான் போய் சாப்பாடு வச்சு எடுத்துட்டு வரேன்.
அட இப்பெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மருமகள, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டா போதும். இங்க பாரு ரேவதி, இப்ப நான் சொல்லத நல்ல காதுல கேட்டுக்க. என்ன தே? இங்க பாரு, இப்ப எப்படி சிரிச்ச முகமா இருக்கியோ இப்படிதான் நீ எப்பவும் இருக்கணும், சரியா? நல்லா படிச்ச பிள்ளை, நல்ல தைரியமான பிள்ளை ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சொல்ல போனா என் மவளே உங்க வீட்டுலதான் இருக்கா, அவளையே நீங்க எல்லாரும் வச்சு சமாளிக்கிய, அப்ப நீ தைரியமான பிள்ளைன்னு நினைச்சேன். என்ன மருமகள, நான் சொல்றது சரிதானே?
ஆமாத்தே, மேனகாவை சமாளிக்கப்பட்ட ரேவதி நல்ல தைரியமான பிள்ளை தானே.
இனி அவ இத சொன்னா இவ இப்படி சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது, சரியா? அதே மாதிரி ஒரு வீட்டு விசேஷம் ஃபங்க்ஷன்னு கூப்பிட்டாங்கன்னா ஐயோ இவங்க நம்மளை இப்படி கேட்டுருவாங்களே அப்படி கேட்டுருவாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வராம போகாமலாம் இருக்க கூடாது, என்ன? சொல்ல போனா எந்த வீட்டு விசேஷத்துலயும் மொத ஆளா நீதான் வந்து நிக்கணும், என்ன? சரிங்க தே.
இதே சொர்ண பாட்டிக்கு நிலைமை என்னாச்சு?
சொர்ணத்துக்கு வாய உடைச்சு தள்ளிட்டோம்ல நாங்க மூணு பேரும் சேர்ந்து.
அதான் சரி தே, போன வருஷம் என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்டாங்க. அப்பமே நான் அந்த கிழவிக்கு வாயை உடைச்சிருக்கணும்.
உடைக்காம விட்டதுனாலதான் இன்னைக்கு ரேவதியை பார்த்து கேட்டிருக்கா. இனி யார பார்த்தா வந்து கேள்வி கேட்க கூடாது பத்தியா? அதான் நான் பொண்ணு தாயி பார்வதி மூணு பேரும் சேர்ந்து அவளை துவைச்சு எடுத்துட்டோம்ல. இனி அவ வீட்டு வாசல்ல உட்கார மாட்டா, அப்படியே வாசல்ல உட்கார்ந்தாலும் வாயவே திறக்க மாட்டா.
இங்க பாரு ரேவதி, இனி யாராவது உன்கிட்ட வந்து பிள்ளை இல்லையாம்மா உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டாவோன்னு வச்சுக்க, நீ வந்து நின்னுகிட்டு கண்ணீரும் கம்பளையுமா கவலைப்பட்டுக்கிட்டு நிக்க கூடாது. கேட்ட அந்த நேரமே கேட்டவங்க கன்னத்துல பலார் பலார்னு ரெண்டு அறைய விட்டுட்டு வந்துடணும், சரியா? ஆ சரிங்க தே.
என்னதே அடிக்க சொல்லுதியா?
ஆமா, பின்ன கேட்கப்பட்டவளோ என்னவோ நம்ம மேல அக்கறையோடயா கேட்காளுக. அவளுக்கு நேரம் போகல, ஏதாவது கதையை பேசணுமேன்னு யார பத்தியாவது ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருப்பாளுவோ. கேட்ட நேரத்திலே பலார்னு ரெண்டு அறைய விட்டோன்னு வச்சுக்க, மேலைக்கு கேட்க மாட்டாவல்ல.
அதுவும் சரிதான் தே.
என்னம்மா ரேவதி, புரிஞ்சுதா? ஆமா தே, நல்லா புரிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சே ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னமோ பத்து பதினஞ்சு வருஷம் ஆன மாதிரி நீ பேசக்கூடாது. என்ன சும்மாவா இப்படி கேட்டுவிட்டாளேங்கிறதுக்காக எல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது. மாப்பிளையும் பொண்டாட்டியும் நல்ல வேலை பாக்கியோ, கை நிறைய சம்பளம் வாங்குதியோ, நல்ல தேவையான பொருள் எல்லாம் வாங்கி எடுத்து சாப்பிட்டு நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் ஒரு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கழிச்சு புள்ள பிறந்துட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் புள்ள குட்டியை பாக்கிறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும். பிள்ளைகளை நல்லபடியா பாத்துக்கிடணும். பிள்ளைகளுக்கு ஏதாவது லேசா காய்ச்சல் கீச்சல் வந்துட்டுனா உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடணும். அப்புறம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு நல்லா பொங்கி கொடுத்து கொடுக்கணும், துணிமணி எல்லாம் துவைக்கணும், துணிமணி எல்லாம் மடிக்கணும், வீட்டை எல்லாம் பாத்துக்கிடணும். இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? அதனால குழந்தை எப்ப பிறக்குமோ அப்ப பிறக்கட்டும், அது வரைக்கும் நல்லா சந்தோஷமா இருங்க, சரியாமா? சரிங்க தே.
எத்தே நீங்களா இப்படி எல்லாம் பேசுதிய?
பின்ன என்ன மருமலா, பிள்ளை பிறக்கலையா பிறக்கலையான்னு கேட்காளுங்க. அப்படியே பிள்ளை பிறந்துட்டாலும் உடனே பிள்ளையும் பெத்தவளையும் வந்து இவளெல்லாம் வந்து பாத்துக்கிட போறாளுவோ. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பெத்தவ தான் பிள்ளைய பாத்துக்கிடணும். இவளுக்கெல்லாம் வேற வேலையும் ஜோலியும் இல்ல இல்ல.
எத்தே அப்ப நான் வீட்டு வேலை செய்யாம உட்கார்ந்துருக்கேன், நீங்க தான் பிள்ளையும் பார்த்து எல்லா வேலையும் செய்யுதேன்னு சொல்லுதியா, அப்படிதானே?
அட என்ன மருமலை இப்படி சொல்லிட்டா? நாம ரெண்டு பேரும் அப்படியா? நீ பிள்ளைய பெத்தவா, உனக்கு உடம்பையில நல்ல தேறி எடுத்து வர்றது வரைக்கும் பேரனையும் உன்னையும் நான் தானே பாத்துக்கிடணும், அது என் கடமை. நான் என்ன சொல்லியா காட்ட போறேன்?
பாத்தியா ரேவதி, அத்தை ஒரு நிமிஷத்துல வசமா மாட்டிக்கிட்டமேன்னு எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்க ஓன்னு.
அக்கா அப்படி சொல்லாதேக்கா, அத்தை எவ்வளவு நல்லபடியா உங்களை பாத்துக்கிட்டுதாவோ.
நானும் சும்மா தான் சொன்னேன் ரேவதி, பழைய மாமியாரா இருந்திருந்தாவோன்னா இப்ப நடக்கப்பட்ட கதையே வேற.
ஏன் மருமோள ரேவதி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காத, அவ கையில சாப்பாடை வச்சுக்கிட்டு சாப்பிடாமே உட்கார்ந்துருக்கா பாரு. எத்தே என்ன சாப்பிடுவோம் தே, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆமா எதே நீங்க என்ன கிளம்புன மாதிரி இருக்கு?
ஆமா மருமோள, நம்ம பார்வதி அவ வீட்டுல நேத்துக்கு கருவாட்டு குழம்பு வச்சாலாம், அதான் என்னையும் பொண்ணு தையும் சாப்பிட வர சொன்னா பத்துக்க. நான் போயிட்டு வரேன் என்ன?
இது நம்ம வீட்லயே நீங்க மீன் குழம்பு தானே வச்சிய?
ஆமா மருமோள, நான் வச்ச மீன் குழம்புனா பார்வதிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்வதி வச்ச கருவாட்டு குழம்பு எனக்கும் பொண்ணு தைக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. அதனால நம்ம வீட்ல இருந்து ஒரு கிண்ணத்துல மீன் குழம்பு எடுத்துட்டு போயிட்டு அவ வீட்டுல உள்ள கருவாட்டு குழம்பு வச்சு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு வருவேன். சரி மருமோள, நான் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க தே, பார்த்து போயிட்டு வாங்க.
மருமோள ரேவதி, நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடுமா, சரியா? ஆ சரிங்க தே. ஏ பரிமளா, ஏ பொண்ணு தாயி, கொஞ்சம் இருந்துக்க, எங்க வீட்ல இருந்து மீன் கறி எடுத்துட்டு வரேன்.
ரேவதி, சிரிச்சதெல்லாம் போதும், முதல்ல சாப்பிடு.
ஆ சரிக்கா, அத்தை பேசினதுக்கு அப்புறம் தான்க்கா என் மனசே கொஞ்சம் லேசா இருக்கு.
சரி சரி, அந்த லேசான மனசோட நல்லா சாப்பிடு.
பாரு பாட்டிக்கு இவ்வளவு வயசானாலும் கை பக்குவம், கருவாட்டு குழம்பு என்ன ருசியா இருந்துச்சுப்பா. இன்னிலிருந்து பாரு பாட்டியின் சமையலுக்கு நான் அடிமை. எப்பா நல்ல வேளை நாம சொன்னதை யாரும் காதுல கேட்கல. இல்லன்னா நேரா போய் அந்த பார்வதி பாட்டி கிட்ட சொல்லி கொடுத்துருவாவோ. அப்புறம் நாளையில இருந்து பச்சை தண்ணி கூட தர மாட்டாங்களே. சாப்பிட்டுட்டு அப்படியே மரத்தடியில உட்கார்ந்த உடனே அப்படியே கண்ணசந்து வர மாதிரிலாம் இருக்கு. பேசாம லேசா ஒரு குட்டி தூக்கம் போட்டுருவோமா? கருவாட்டு குழம்பு இந்த கீதாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கருவாட்டு குழம்பு பத்தி பாடுனா கருவாடு மாதிரி யாரோ ஒருத்தங்க நடந்து போயிட்டு இருக்காவோ. அட நம்ம கிரிஜாக்கா, இடுப்புல பித்தாள பானை, தலையில பித்தாள குடம். இந்த வருஷம் தீபாவளி பலகாரத்துக்கு பாத்திரம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, வெறும் பலகாரமும் பணமும் தான் சொல்லிக்கிட்டு கையில தந்துட்டாவோ. இப்ப பாத்திர பண்டத்தெல்லாம் எடுத்துட்டு எங்க போறாவோ? ஆஹா, சொர்ண பாட்டி வீட்டு பக்கமாலாம் நடந்து போற மாதிரி இருக்கு. அங்கேதான் சொர்ண பாட்டி வீட்டுக்குள்ள அந்த கிரிஜாக்கா போறாவோ. ஏத்தாடி, அப்ப கிரிஜாக்கா பலகார சீட்டுங்கிற பேர்ல எங்க எல்லாரும் ஏமாத்தி போட்டாவளா? விட மாட்டோம்ல, இந்த அநியாயத்தை தட்டி கேட்காம விட மாட்டோம்ல. என் கவரிங் செயின் கிரிஜாக்கா, உங்களை நான் அன்னைக்கு எல்லார்கிட்டயும் மாட்டி விடாம இருக்க மாட்டோம்ல. அநியாயம் நடந்தா அந்த அநியாயத்தை எல்லாரையும் ஊற கூட்டி நான் தட்டி கேட்போம்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து தில்லுமுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கியே. இருங்க, ஊற கூட்டி உங்களை தில்லாலங்கடி ஆக்கிடுவேன். ஏன் பார்வதி பாட்டியோ, கருவாட்டு குழம்பு தின்னுட்டு தூங்கிறாதீங்க, சீக்கிரமா ஓடியாங்க. ஏன் பொண்ணுத்தாய் பாட்டியோ, ஏன் பரிமளம் பாட்டியோ, ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க. மரகதக்கா, கமலாக்கா, எல்லாரும் ஓடியாங்க. நாம எல்லாரும் ஏமாந்துட்டோம். ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க. தெருல ஒரு மனுஷாலையும் காணல. யாத்தாடி, ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரிலாம் இருக்கு. இந்த கமலாக்கா எந்த நேரமும் வாசல்ல கிடந்து துணியை துவைச்சு காய போட்டுட்டே கிடப்பாவோ. இன்னைக்கு கமலாக்காவையும் ஆளை காணோம். ஒருவேளை சொல்லாம கொள்ளாம எல்லாரும் சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டாவளா? இல்லையே, அப்படி யாராவது சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்குமே. காலையில தான் நம்ம அமுதாக்கா வீட்டுல போய் இட்லியும் சட்னி அப்புறம் ரசவடை எல்லாம் வாங்கி தின்னுட்டு வந்தோம். அதானே பார்த்தேன், எல்லாம் தீபாவளி பலகாரத்தை ஒரு வாரம் வச்சு தின்னு எல்லாம் செமிக்காம வீட்டுல உருண்டுட்டு கிடப்பாவோன்னு நினைக்கேன். இதுக்கு தான் என்ன மாதிரி இருக்கணும். தீபாவளி வருதே தீபாவளி வருதேன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பலகாரத்தெல்லாம் சுட்டு எடுத்து டப்பால அடுக்கி வச்சுக்கிட்டு, ஐயோ டப்பா நிறைய பலகாரம் இருக்கே, சம்படம் நிறைய பலகாரம் இருக்கே, நாம திங்காம அப்படியே வச்சுட்டோம்னா வீணா போயிருமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மூணு வேளையும் பலகாரமா போட்டு தின்னுகிட்டு இருந்தா ஒண்ணா. இப்படிதான் வீட்டை விட்டு வெளியே தெருவுல நடக்க கழியாம வீட்டுக்குள்ள கக்கூசுக்குள்ளன்னு உருண்டுட்டு கிடப்பாவோ.
அதுக்கு தானே நான் தீபாவளி அன்னைக்கெல்லாம் பலகாரமே செய்ய மாட்டோம்ல. நாலு வீட்டுக்கு போனோமா, அவங்க எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொன்னோமா, அப்புறம் ஒவ்வொரு வீட்லயும் ரெண்டு ரெண்டு பலகாரத்தை அள்ளி தின்னமா, தீபாவளியை முடிச்சமான்னு இருக்கணும். இப்ப என்ன பாத்தீங்களா, நான் எவ்வளவு அழகா ஃப்ரீயா தெருவுல நடந்து போயிட்டு இருக்கேன்னு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வந்த கதையை பாப்போம். எவ்வளவு திமிரு இந்த கிரிஜாக்காவுக்கு. தெருவுல ஆள் அணக்கமே இல்லைன்னு எல்லாத்தையும் நோட்டை விட்டுக்கிட்டு தான் அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு சொர்ண பாட்டி வீட்டுக்கு போயிருக்காவோ. இதுல நான் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாவோ. நான் மட்டும் பார்க்கலனா அவ்வளவுதான், தெருவுல உள்ள எல்லாரையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து ஏமாத்தி இருப்பாவோ. அதான் சொன்னோம்ல, இந்த அநியாயத்தை தட்டி கேட்காம நான் விடவே மாட்டேன். இந்த பிரச்சனைக்கான துப்பு தொலைக்காம நான் விட மாட்டோம்ல. அது என்னவோ ஒண்ணு சொல்லுவாங்களே, ஆ, துப்பறிவாளன். தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் வேணுக்கும்னே என்ன பார்த்து துப்பு கட்டவா துப்பு கட்டவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. ஆனா இனிமேல் எல்லாரும் வாயாலையும் என்ன துப்பறிவாளி துப்பறிவாளின்னு சொல்ல போறாவோ. நாலு முடி கீதா அப்படிங்கிற பேரை துப்பறிவாளி கீதா அப்படின்னு நான் மாத்தி காட்ட போறேன். கமலாக்கா, மரகதக்கா,
சொல்லத கேளு தங்கம், ரெண்டு கட்டப்பையும் எடுத்துட்டு போ. எங்க பிள்ளை இங்க தானக்கா இருக்கா, நான் இவ்வளவு பலகாரத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் என்ன பண்ண போறேன்? ஏமோ நீ பலகாரமே திங்க மாட்டியோ, நீயே ஒரு கட்டப்பையில எல்லா பலகாரத்தையும் திம்பிய. ஏக்கா சும்மா என்ன பார்த்து கண்ணு வைக்காதக்கா. ஏடி நான் ஒண்ணு உன்ன கண்ணு வைக்கல, நீ பலகாரம் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன்னு தானே உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன்.
என்னது பலகாரமா? நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஏடி சொல்லத கேளு, உனக்கு பிடிச்ச அதிரசம், முறுக்கு, முந்திரி கொத்து, அச்சு முறுக்கு, அப்புறம் ரவா லட்டு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்ல, எடுத்துட்டு போ. ஏக்கா அதுக்குன்னு ரெண்டு கட்டப்பையிலேக்கா வச்சிருக்க, கொஞ்சம் நான் எடுத்துட்டு போறேன். கொழுந்தனார் திம்பார்லாட்டி அவருக்கும் கொடுத்து எடுத்து தின்னு, உன்னை ஒத்தையில திங்க சொல்லல.
ஆமா மருமோளே, என் தங்கச்சிக்கு இந்த பலகாரம் பிடிக்கும் அந்த பலகாரம் பிடிக்கும்னு பார்த்து பார்த்துல உங்க அக்கா செஞ்சு எடுத்து வச்சிருக்கா. பேசாம எடுத்துட்டு போ. ஐயோ உங்க தாங்க தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நமக்கு தர மாட்டேக்காவ அம்மா. அவங்க எடுத்துட்டு போங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஏ தங்கராணி அக்கா, என்ன இது சும்மா அப்படியே மச மசான்னு பாத்துக்கிட்டே இருக்கியே?
என்ன கீதா இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு?
ஏக்கா ஒரு முக்கியமான விஷயம், அதுலயே ஒரு முக்கியமான பிரச்சனை, அதான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போலாம்னு வந்திருக்கேன். ஏற்கனவே கமலாக்கா, கோமதி அக்கா, அப்புறம் நம்ம Chinnaponnu எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு. அதான் உங்ககிட்டயும் சொல்லிட்டு போலாம்னு தாங்க வந்தேன். என்ன பிரச்சனை கீதா? பலகாரம் எல்லாம் நிறைய தின்னு எடுத்து வைத்தால போதும். ஏ பொண்ணு தாய் பாட்டியா, உங்களுக்கு என்ன பார்த்தாலே எந்த நேரமும் நக்கல் தான். எனக்கு பலகாரம் என்ன, ரெண்டு கட்டப்பை என்ன, நாலஞ்சு கட்டப்பை நான் பலகாரம் தின்னாலும் எனக்கு எதுவும் ஆகாது.
ஆமா ஆமா அது தெரிஞ்சது தானே, அது எல்லார் வீட்லயும் நீ நல்லா வாங்கி எடுத்து சாப்பிடுதே அந்த பழக்கம்.
சோ கடவுளே, இது என்னங்க நீங்க எந்த நேரமும் நான் எல்லார் வீட்லயும் வாங்கி திங்கே திங்கேனே சொல்லிக்கிட்டு இருக்கிய, அந்த பேச்ச விடுங்க.
சரி அதை விடுவோம், ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியே, என்ன பிரச்சனை?
ஏக்கா அது வந்து
என்ன கீதா இப்படி சொல்லுத?
ஆமாக்கா, நான் சொல்றது எல்லாம் உண்மை. என் ரெண்டு கண்ணால பார்த்து பாத்துடுங்க. ஏ கீதா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் அப்புறம் பார்வதி எல்லாரும் கொடுத்த அடியில சொர்ண வாசல் விட்டு வெளியே வர மாட்டேன்ல வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு இருக்கா. ஆமா பாட்டியோ, சொர்ண பாட்டி வீட்டு வாசலை விட்டு வெளியே வரல, அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காவோ. இந்த கிரிஜாக்கா இருக்காவளே, கிரிஜாக்கா, ஏமாத்து கிரிஜாக்கா, அவங்கதான் அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனதை நான் பார்த்தோம்ல.
அப்படின்னா
என்னத்தக்கா அப்படின்னா இப்படினான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? அதான் சொல்லுதம்ல, நம்ம எல்லாரையும் அந்த கிரிஜாக்கா ஏமாத்தி போட்டா ஒண்ணு. சும்மா இப்படியே மச மசான்னு கட்டப்பைய வச்சு பாத்துக்கிட்டு நிக்கிய. ஆளுக்கு ஒரு கட்டப்பைய எடுத்தமா போனமான்னு இருக்கணும். சைக்கிள் கேப்ல இந்த நாலு மணி ஆட்டோ ஓட்டுதா? ஏய் நாலு மணி, என்ன கிரிஜா வீட்டுக்கு போலாம் சொர்ண வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு கட்டப்பையில உள்ள பலகாரத்தையும் சேர்த்து தூக்கிட்டு போற? சே, கிழவி கண்ணுல படாம கட்டப்பையில உள்ள பலகாரத்தை தூக்கிட்டு ஓடிடலாம்னு பார்த்தேன். ஆனா கண்ணு முன்னாடி வந்து நிக்காவல. சரி, எதையும் தாங்கும் இதயம், இதையும் சமாளிப்போம். பலகார பைய கொண்டா. ஏ பாட்டியா, எதுக்கு கோவப்படுதியா? அதான் ராணிகா ஊருக்கு போவதுக்காக வெளிய வாசல்ல ஆட்டோ நிக்கல. சரி, இந்த கட்டப்பையெல்லாம் நம்ம ஆட்டோல எடுத்து வச்சு நம்ம ராணிகாவுக்கு உதவி பண்ணுவோமேன்னு தான் எடுத்துட்டு போறேன். நீங்க எந்த ஆள கோவப்படுதியா? எம்மாடி, நீ எங்களுக்கு ஒண்ணும் உதவிலாம் ஒண்ணும் பண்ணாண்டா, பைய கொண்டா. உதவி பண்ணுவேன்னு சொல்லுவேன், அப்புறம் ஆட்டோ கிட்ட போனா வெறும் கட்டப்பையெல்லாம் சுருட்டி வைக்க வேண்டியதா இருக்கும். நம்மள பத்தி இந்த மூணு பாட்டிகளும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காவம்மா. பைய கொண்டாட்டி, இந்தாங்க பாட்டியா, வச்சுக்கிடுங்க. ஏக்கா, உங்க மாமியார் நம்ம ராணியக்காவை ஆட்டோ ஏத்தி அனுப்பி விடுவாவோ. நீங்க வாங்க போவோம், நம்ம நியாயத்தை தட்டி கேப்போம்க்கா.
இந்த பேதியில போவ கிரிஜா இப்படி ஏமாத்துவான்னு நான் கனவுலையும் நினைக்கலையே.
பின்ன நான் மட்டும் எனக்கா கனவுல நினைச்சுக்கிட்டா இருந்தேன் இப்படி ஏமாத்துவான்னு?
முதல்ல சில்வர்ல அண்டாவும் குண்டாவும் வாங்கி தந்துட்டு கொஞ்சம் பலகாரமும் தாரேன்னா, நம்ம வீட்டுல கிடக்கப்பட்ட பொருளை திருப்பி எனத்துக்கு வாங்கணும்னு தான் அதுக்குண்டான பணத்தையும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பலகாரத்தையும் வாங்கிக்கிட்டோம்.
ஆமாக்கா, நமக்கு பணத்தையும் பலகாரத்தையும் கொடுத்துக்கிட்டு அந்த சொர்ண கிழவிக்கு அண்டா, அதுவும் பித்தாள அண்டா, எவ்வளவு அளவோல இருந்தது தெரியுமா? தீபாவளி பலகார சீட்டுன்னு சொல்லிக்கிட்டு அந்த சொர்ண பாட்டிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் பானை, அதுவும் பித்தாளையில இப்பமே வாங்கி கொடுத்துருக்காக்கா. எவ்வளவு திமிரு இருக்கும் பாத்தியா? எனக்கு அதை பார்த்த உடனே மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்து தெரியுமாக்கா. உடனே உங்க எல்லார்ட்டையும் வந்து சொல்லி உங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போய் நியாயத்தை தட்டி கேட்கணும்னு உடனே வந்துட்டு பாத்துருங்க. வாங்கக்கா, இனியும் காலத்தை தாமதிக்க கூடாது, வாருங்கள் செல்வோம். இந்த நாலு மணிக்கு பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏன் மருமகளே, நீ என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்க? இது தியானம் இந்த ஊர்ல நடக்கப்பட்ட வேலைதான். வா, நான் உன்னை ஆட்டோல ஏத்தி விடுதேன், வா போவோம்.
ஆ சரிங்க தே. எம்மா எப்படியெல்லாம் ஏமாத்துதா அம்மா.
கிரிஜா, காபி போட்டு தரட்டா? வேண்டாம்க்கா, நான் இப்பதான் வீட்ல இருந்து வரும்போது சாப்பிட்டுக்கிட்டு வரேன்.
சோறு தான் தின்னுட்டு வந்திருக்கேன். நீ எனக்காக எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க, ஒரு மடக்கு காப்பி தண்ணி போட்டு தரேன்னு.
ஏக்கா, உங்க வீட்ல காபி குடிக்க மாட்டேன்னு இல்ல, சோறு தின்னுட்டு வந்திருக்கோம்லக்கா, வயிறு நிறைஞ்சாப்ல இருக்கு. அப்ப ஒரு ஒரு மணி நேரம் கழிக்கட்டுமே, அதுக்கப்புறம் வேணா காப்பியை போட்டு குடிச்சுக்கிடுது.
சரி, அதுவும் சரிதான்.
ஏக்கா, பானையும் குடமும் நல்லா இருக்கா?
அளவோல இருக்கு கிரிஜா, நல்ல பள பளன்னு மின்னுதா.
ஆமா, உங்களுக்காக நான் ஸ்பெஷலால செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏக்கா பாத்தீங்களாக்கா, நான் சொன்னது பொய்யே இல்ல. பள பளன்னு பித்தளை குடமும் பள பளன்னு பானையும் இருக்கு பாருங்க. ஏக்கா, நான் கூட இந்த நாலு முடி சொன்னதை முதல்ல நம்பல பாத்துடுங்க. இப்ப நேர்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம்லாம் தெரியுது.
ஆமா கமலா, நானும் முதல்ல நம்பலதான். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம்லாம் உண்மையெல்லாம் தெரியுது. இந்த கிரிஜா என்னாகாடு திருலாலங்கடி வேலையெல்லாம் பாத்திருக்கா.
நமக்கு பலகார சீட்டு போட்டது.
ஒரு பித்தளை சொம்பு கூட வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாளா? ஒரு பித்தளை சொம்பு வாங்குறது கூட உங்களுக்கு ரூபாயெல்லாம் கட்டாது, அதனால உள்ள ரூபாயை வாங்கிட்டு போங்கன்னு ரூபாயையும் நமக்கு பலகாரத்தையும் கையில தந்து விட்டுட்டா. ஆமாக்கோ, நாமெல்லாம் இளிச்ச வாயில, அதான் அவ கொடுத்த பணத்தையும் பலகாரத்தையும் வாங்கி தீபாவளியை கழிச்சாச்சு. இங்க பாத்தால சொர்ண பாட்டியா எவ்வளவு உசாருன்னு. தீபாவளி சமயமா அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தா நம்ம பாத்திரம்ல கண்டுபிடிச்சிருவோம்ல. அதான் தீபாவளி கழிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு சொர்ண பாட்டிக்கு இந்த பாத்திரத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருக்காவோ. எப்படி காரியக்காரங்களா இருக்காவோ பாத்தியாலா? ச்சே, ஏக்கா நம்மள அந்த கிரிஜா கிட்ட இப்படி ஏமாந்து போயிட்டோம். ஆமா, நம்ம இப்படி ஏமாந்து போயிட்டோம்னு எவ்வளவு சங்கடமா இருக்கு. இவள விட்டு பார்க்கலாமாக்கா இனிமேல்? இவள இப்படி ஏமாத்தப்பட்டவா இனி அடுத்த வருஷம் நம்மள ஏமாத்ததானே செய்வா. அதுக்கு தான்க்கா சொல்லுதேன், இனி இவகிட்ட பலகார சீட்டு யாரும் போடாதீங்க. அடுத்த மாசத்துல இருந்து நானும் எங்க மாமியாரும் சேர்ந்து பலகார சீட்டு போடலாம்னு இருக்கோம். நீங்க எங்க கிட்ட வந்து சேர்ந்துக்கிடுங்க. கிரிஜா உள்ள ரூபாயையும் பலகாரத்தையுமா தந்தா, நீ எல்லாத்தையும் தூக்கி புறக்கிட்டு ஓடுறதுக்கா? நல்லதுக்கே காலம் இல்லப்பா. ச்சே, அத உன்னை பார்த்து நாங்க தான் சொல்லணும். ஏக்கா இப்படி எல்லாம் என்ன சொல்லாதேக்கா, நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை உங்களுக்கு காட்டி கொடுத்திருக்கேன்.
அமலா, இவகிட்ட அப்புறம் பேசிக்கிடலாம், முதல்ல அங்க கவனி.
தீபாவளி பலகாரம் போட்டு வைக்கிறதுக்கு பித்தளை குடம், அப்புறம் பொங்கல் வரும்போது பொங்கல் விடுறதுக்கு பொங்கல் பானை. ஏ கிரிஜா, ஏக்கா என்னக்கா எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? ஆமா, உன்னை பொண்ணு அழைச்சிட்டு போறதுக்கு வந்திருக்கோம்.
எப்படி கிரிஜா எங்க எல்லாரையும் ஏமாத்துறோம்னு உனக்கு தோணுச்சு?
ஏக்கா என்ன சொல்றீங்க? நான் உங்களை ஏமாத்துறேனா?
ஏம்மா ஏன் எல்லாருமே சேர்ந்து இந்த பிள்ளை மேல பழிய போடுதிய?
ஆமாமா, பிள்ளைதான், தங்க பிள்ளை.
கிரிஜா, ஆனா நீ இப்படி ஏமாத்துவன்னு நான் கனவுல கூட நினைக்கலம்மா.
இது என்னக்கா சொல்லுதிய? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. புரியும்படியா சொல்லுங்க, நான் என்னத்தை ஏமாத்துனேன்னு.
அத வேற நாங்க உன்கிட்ட விளக்கமா சொல்லணுமா? ஆனா கண்ணு முன்னாடியே இருக்க. அதாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பொண்ணு தாய்கிட்ட அடி வாங்கினேன். இப்ப பொண்ணு தாய்க்கு மருமாவ நம்ம வீடு தேடில வந்திருக்கா.
இது தேவையில்லாம ஒளிச்சு மறைச்சு எல்லாம் பேசாதீங்கக்கா. என்ன விஷயம்னாலும் பட்டுன்னு போட்டு உடைங்க. ஆமா ஆமா, அந்த பானையால உன் மண்டைய போட்டு உடைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏ கோழி மூட்டி கீதா, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல. என்ன, நான் மரகத அக்கா கிட்டயும் கமலா அக்கா கிட்டயும் தான் பேசிட்டு இருக்கேன். என்னது, கோழி மூட்டி கீதாவா? அடியே, அறுபது ரூபாய் கவரிங் செயின் ஆளை ஏமாத்தலாம்னு பாக்கியோ? கவரிங் செயினை போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இப்ப சொர்ண பாட்டிக்கு மட்டும் தனியா பித்தளை குடம் பித்தளை பானைன்னு கொண்டு வந்து கொடுத்திருக்க.
சொல்லு கிரிஜா, அதான் கீதா கேட்கல.
இது என்னக்கா சொல்லணும்? இந்த அக்காக்குள்ள பானையும் குடமும் அதான் கொண்டு வந்து கொடுத்தேன். ஆஹாஹா, இந்த பாட்டிக்குள்ள குடமும் பானையும் உங்க வீட்ல இருந்துச்சு, நீங்க தூக்கி கொண்டு வந்து கொடுத்தீங்களா? ஆமா, அப்படிதான். உனக்கு என்ன?
இங்க பாரு கிரிஜா, உன்னை நம்பி தான் பலகார சீட்டு நாங்க எல்லாரும் ஒரு வருஷமா உன்கிட்ட கட்டணும்.
ஆமா கெட்டுனியே, நான் இல்லைன்னு சொல்லலையே. அதே மாதிரி பணத்தை தூக்கிக்கிட்டு நான் ஊரை விட்டும் ஓடலையே.
நீ எங்ககிட்ட என்ன சொன்ன? நீங்க கட்டுற பணத்துக்கு ஒரு பித்தளை சொம்பு கூட உங்களுக்கு வாங்கி தர முடியாதுக்கா, அதனால உள்ள பணத்தையும் பலகாரத்தையும் மட்டும் வாங்கிட்டு போங்கன்னு எங்ககிட்ட சொன்னேல்ல.
ஆமா சொன்னேன்டா, உங்களுக்கு உண்டான பணம் பலகாரம் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டோம்ல.
ஆமா ஆமா, நல்லா பிரிச்சு கொடுத்தப்போ. எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இப்ப கடைசியில சொர்ண பாட்டிக்கு மட்டும் பித்தளை குடம் பித்தளை பானைன்னு கொண்டு வந்து கொடுத்திருக்கா. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லு கிரிஜா.
இது என்ன பேசிக்கிட்டு இருக்க? சொர்ண பாட்டியும் பலகாரம் சீட்டு போட்டாவோ, அவங்களுக்கு பணமும் பலகாரம் மட்டும் தான் கொடுத்தேன்.
எங்க எல்லாரையும் ஒளிச்சு மறைச்சு என்ன கொண்டு வந்து கொடுத்திருக்கேல, பித்தளை பானையும் பித்தளை குடமும். இது தெரியாம பேசாதீங்க. எப்படி தெரியாம பேசாத? இது என் வீட்ல உள்ள குடமும் பானையும். ஏக்கா பொய் சொல்லாதீங்கக்கா. யாரும் தெருவுல இல்லாத சமயமா பார்த்து நீங்க ஒளிச்சு மறைச்சுல அந்த பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க. ஏ கூறுகட்டவள, நான் என்னத்துக்கு ஒளிச்சு மறைச்சு தூக்கிட்டு வரணும்? இடுப்புல ஒரு பானையும் தலையில ஒரு குடத்தையும் வச்சு கொண்டு வந்தேன். ஏமாடியோ, இது நீங்க நினைக்க மாதிரி பலகார சீட்டுக்கு தந்த பாத்திரம் இல்ல, என் வீட்ல கிடந்த பழைய பாத்திரமாக்கும். ஏமாடி, இந்த வயசான காலத்துல என்னால கடைக்கு அங்கேயே இங்கேயே அலைய கழியில இல்ல, அதான் பாத்திரம் வேற அப்படியே கிடந்ததுன்னா ஓட்ட விழுந்து போயிருமேன்னு தான் கிரிஜா கிட்ட சொல்லி ஈயம் பூசி கொண்டுட்டு வான்னு சொன்ன பத்துக்க. என்னது ஈயம் பூசின பாத்திரமா? ஏமாடி கமலா, அங்க பாரு, ரெண்டு பாத்திரத்திலயும் சொர்ணம்னு பேர் வேற எழுதிருக்கும். அட ஆமா, சொர்ணம்னு பேர் வேற எழுதிருக்க. எம்மாடி, நான் பைப்புக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த பாத்திரத்தை கொண்டு வருவோம்லாமோ, நீங்க பாத்திருக்கீல்ல? அட ஆமா, இந்த பாட்டி இந்த குடத்தை தண்ணி பிடிக்கிறதுக்கெல்லாம் எடுத்துட்டு வருவாவல, அந்த பழைய குடமா இது? ஏ கூறு கிட்டவள, எங்க கிட்ட வந்து என்ன சொன்னா? ஏக்கா ஏக்கா நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்க்கா. இந்த கிரிஜாக்காவும் பாட்டியும் நம்மள ஏமாத்துதாவோ. வாய மூடிடி, உன் பேச்ச கேட்டுட்டு வந்து நாங்க தான் அசிங்கப்பட்டுட்டு நிக்கோம். ஆளை முகரக்கட்டையும் பாரு, உனக்கு வேற வேலை இல்லைன்னா நாலு வீட்டுல போய் சோத்தை வாங்கி தின்னு. சும்மா அவ வீட்டுல இதை பார்த்தேன், இவன் நம்மளை ஏமாத்துதவன் எங்களை திரும்பவும் கூட்டிட்டு வந்த அப்புறம் இருக்கு உனக்கு. இத பேச்ச கேட்டு வந்த மத்தியில நம்மள சொல்லணும். வாங்கக்கா போவோம். சரியான துப்பு கெட்டவா. எவ்வளவு திமிருந்த நாலு மணிக்கு. என்னடி நாலு மணி அங்க இங்கன்னு சுத்திட்டு கடைசியில என்கிட்ட உன் வேலையை காட்டுதியோ? தாத்தாடி, கிரிஜாக்காவுக்கு முடியவே பார்க்க முடியலையே. எங்கடி ஓடுத? எம்மா எம்மா, குடத்தையும் பானையும் வச்சு நம்மள அடி அடின்னு அடிக்காவல. என்னட்டி சொன்ன நாலு முடி? நான் அறுபது ரூபாய் செயினை போட்டு ஊரை ஏமாத்துதானே? ஏமாத்து கள்ளி, நீ தான் ஏமாத்து கள்ளி. நாலு வீட்டுல சோத்தையும் குழம்பையும் வாங்கி தின்னுக்கிட்டு நீ தான் ஊரை பூரா ஏமாத்திட்டு கிடக்க. ஆஹா, இந்த டேக மட்டும் என்கிட்ட இருந்து யாரும் மாத்தவே மாட்டாங்கள. என்னமோ நாலு வீட்டுல வாங்கி திங்க, நாலு வீட்டுல வாங்கி திங்கன்னு என் மேலெல்லாம் பழிய போட்டுக்கிட்டு இருக்காவோ. ஐயா, அடி பின்னி இருக்காவல. காலையில தான் பொண்ணு தாய்கிட்ட அடி மிதி வாங்கிக்கிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள கிடந்தேன். இப்ப அவ மருமகளையும் கூட்டிட்டு வந்து அவ மரும கையால என்ன அடி வாங்க வைக்கலாம்னு பாத்தியாடி. நாலு முடி, ஏன் கூறு கட்டவா, ஏன் துப்பு கட்டவள, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. என் வீட்டு கூடத்தை நான் ரூபா கொடுத்து ஈய பூசை வாங்கி வச்சிருக்கேன். என்னமோ இவ எனக்கு வாசில தந்தான்ல, அவளுக்கும் அடியை வாங்கி கொடுக்கலாம்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்க. தப்பு நடந்து போச்சு பாட்டி, தப்பு நடந்து போச்சு. திமிரு பிடிச்சவள, இனி என்கிட்ட ஏதாவது உன் வேலையை காட்டுனேன்னு வச்சுக்க, அப்புறம் இருக்குடி உனக்கு. எடி எடி நில்லு, எங்க ஓடுற? ஏகோ ஏகோ, உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுவே. தப்பிச்சா ஓடுத, தப்பிச்சு இருட்டி. எப்படியா இருந்தாலும் இந்த நாலு தெருவதெல்லாம் சுத்தி சுத்தி வருவ. இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் யாத்தாடி, நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள செவனேன்னு இருந்தா கூட இந்த நாலு முடியில இருக்க விட மாட்டா போலுக்க. நல்ல வேளை பொண்ணு தாயி பரிமளம் அப்புறம் பார்வதி எல்லாம் வரல. இல்லன்னா அவ்வளவுதான். எம்மா அவ்வளவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள ஓடியே போயிருவோம். ஏத்தே சொல்லு மருமோள. ஏத்தே, எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் எப்படி நல்ல மாமியார் நல்ல மருமகன்னு பேர் வாங்கினாங்களோ அதை விட ஒரு படி மேலாவே நாம ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாமியார், நல்ல நல்ல மருமவனே எல்லார்கிட்டயும் பேர் எடுக்கணும் தே. மருமகளே, நீயா இப்படி சொல்லுத? ஆமா தே, எத்தனை நாளைக்கு தான் நாம ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்குது? நாமளும் நல்ல மாமியார் நல்ல மருமகனே இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டுவோம் தே. ஆ சரி மருமகளே, அப்படியே ஆகட்டும். ஏங்க, அத்தையும் நானும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கும் சூடா, அதுவும் மழைக்கு எதமா சுக்கு காப்பியும் வாழைக்காய் பஜ்ஜியும் செஞ்சு எடுத்துட்டு வாங்க. என்ன மருமகளே, ஏன் மவனை போய் சுக்கு காப்பி பஜ்ஜியெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க? ஆமாத்தே, நாம ரெண்டு பேரும் ஒத்துமை இந்த வீட்ல இருக்கணும்னா எங்க வீட்டுக்காரரு அப்புறம் உங்க வீட்டுக்காரரு இல்ல வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.